என் அன்பான இனிய உறவுகளே, ச்சே இந்த சனி ஞாயிறு ஏங்க வருது அப்படின்னு நினைக்கிறவங்க நினைக்கிற சங்கமாக நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் I love வீக்கா, மிஸ் பண்ணுறோம் வீக்காவை அப்படின்னு கமெண்ட்ஸில் தெரிவிச்சிருங்க ஃப்ரெண்ட்ஸ். கூடவே சின்னதாக ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோ உங்கள் நோட்டிஃபிகேஷனுக்கு வரும் ஃப்ரெண்ட்ஸ். Thank you friends. வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே பசு அடிபட்ட பாம்பு சும்மா விடுவானா என்ன பார்க்குறாங்க. திட்டத்தை தீட்டுறான். ராகினி செம்ம காண்டாகுது. அவன் பையன் வந்துட்டு டாடி அப்பா அப்பா, அவர் எப்போ பார்த்தாலும் அப்பா. உண்மையில இனிமேல் யார் அப்பான்னு கூப்பிட்டாலும் விஜய் ஞாபகம் தாங்க வருது. எனக்கு அப்படி தாங்க தோணுச்சு நேற்றுலேருந்து. பக்கத்து வீட்டில் பார்த்தீங்கன்னா அப்பான்னு கூப்பிடுதா, கரெக்டாக விஜய் சொன்னதான் எனக்கு ஞாபகம் வந்துச்சு. உங்களுக்கு அப்படி வந்துச்சுன்னு தோணுச்சு அப்படின்னா எஸ் விஜய் கரெக்ட் அப்படின்னு சொல்லிருங்க. அப்பா அப்பா அப்படின்னு சொல்லிட்டு, அப்பா அவனை சும்மா விடக்கூடாதுப்பா. ஆமாப்பா, இங்கே ராகினி பார்த்தா அதுக்கு சொல்லியிருந்தா, அதனால என்ன பண்ணுறான் இவன் என்ன சும்மாவே விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவனுக்கு ஆதாரமாக யார் அப்படின்னு பார்க்கல தாத்தா பாட்டின்னு நினைக்கிறான். அவள் காவேரி தான் நமக்கு ஃபுல் பகைன்னு நினச்சிட்டு இருந்தேன், இனிமே அவளோட சேர்ந்து இவனை தூக்கிற வேண்டியதான். எப்படி சொல்லுவாங்க இல்லையா, பூவோட சேர்ந்து நாரும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி இந்த நாரையும் பூவையும் சேர்த்து தூக்கிற வேண்டியதான் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய்க்கு தகவலை தெரிவிக்க அப்படியே ஆடி போகிறாங்க. வீட்டில் எல்லாரும் கொதிச்சு போகிறாங்க. இது தேவையா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக கங்காதாங்க குதிக்குது. உடனே பார்க்குறாங்க காவேரி, அக்கா விடுக்கா, ஏன் என்னக்கா நீ நினச்சிட்டு இருக்க, இந்த பிளானை போட்டு பண்ணவருக்கு அடுத்து அவன் என்ன பண்ணுவாங்கிறது அவருக்கு தெரியாதா என்ன, அதுக்கான மாற்று கருத்து வச்சிருப்பாரு, சும்மா இருக்கா அப்படிங்கிற பார்க்குறாங்க. என் செல்ல பொண்டாட்டி நீ தாண்டி என்னை கரெக்டாக கண்டுபிடிச்சி வச்சிருக்கிற. ஆ நான் கண்டுபிடிச்சி வச்சிருக்கேனா, ஓ சாரி, நீ உன்னோட அன்புல நான் வா வார்த்தையை தவற விட்டுட்டேன், நீ தாண்டி என் தங்க குட்டி என்னைய சரியா கணிச்சு வச்சிருக்க, ஓகே அப்படிங்கிறாங்க. ம் ஓகே பாஸ் அப்படின்னு காவேரி சொன்ன உடனே அப்படியே சாரதா உண்மையிலேயே சிரிக்குதுங்க, சந்தோஷப்படுது. ஏன்னா புருஷ மகளும் மருமையனும் அப்படி அகமகிழ்ந்து சந்தோஷமா அப்படி உரையாடுறாங்களே, அது எந்த தாயும் சந்தோஷம் தானே படும். ஆனால் கங்கா மட்டும் என்ன நினைச்சிட்டு இருக்க காவேரி, என்ன நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்க விஜய், இங்க நாங்களே படபடப்பா இருக்கிறோம், இன்னும் தாத்தா பாட்டியை மட்டும் தூக்கியிருக்கான்னு நீங்க நினைக்கிறீங்களா, இன்னும் எங்களையும் சேர்த்து தூக்குனா என்ன பண்ண முடியும், அதான் நான் பார்த்தேன் உனக்கா என்னடா தாத்தா பாட்டிக்கு இவ்வளோ இவ்வளோ கவலைப்படுறாளே அப்படின்னு அப்படின்னு பாட்டி நினைக்கிறாங்க. அதாவது காவேரி பாட்டி எல்லாம் வருத்தத்தில் இருக்கிற நீங்கள் என்ன இன்னும் இந்த நேரத்தில் உங்களுக்கு ரொமான்ஸ் கேட்குதோ அப்படிங்கிறாங்க கங்கா. உடனே காவேரி இருந்துட்டு, அக்கா இடுக்குன்னு வருங்கால் நகுன்னு சொல்லியிருக்காங்கக்கா, இப்போ என்ன நடந்து போச்சு, என்ன நடந்து போச்சா, அவன் இந்த மாதிரி தூக்கிட்டான்டி, என்னடி நினச்சிட்டு இருக்கியே அக்கா, தூக்குனா தூக்கட்டுக்கா, அதெல்லாம் என் வீட்டுக்காரர் இருக்காரு பார்த்துக்குவார்க்கா அப்படிங்கிறாங்க. ஐயோ என் பொண்டாட்டி ஏங்க சும்மா இருங்க கண்ணு வச்சிருவாங்க அப்படிங்கிறாங்களா. ம் என்ன கண்ணு வைக்கிறாங்க, அதெல்லாம் வைக்க மாட்டாங்க. ஆ கோதாவரி என்ன கண்ணு வைக்க போறீங்க, தென்னங்கண்ணு வைக்க போறீங்களா, ம் வைங்க வைங்க அப்படிங்கிறாங்க. என்ன கிண்டலா இருக்கா, நான் உங்க தாத்தா பாட்டியை கடத்திட்டாங்க, அவன் என்ன என்ன பண்ண போறான்னு பயத்துல இருக்கேன். ஓ அப்ப தாத்தா பாட்டியை கடத்திட்டான்னு நீங்க ஃபீல் பண்ணல, இனிமே நம்மளை ஏதாவது பண்ணிடுவான்னு பயப்படுறீங்களா? ஆ என்ன எதா இருந்தாலும் எல்லாம் ஒண்ணுதானே, உங்களுக்கு கொஞ்சம் கூட இதுவே இல்லையா, ஆ எனக்கு பார்க்க பார்க்க எனக்கு கடுப்பா வருது அப்படிங்கிற காவேரி நினைக்கிறாங்க. சாரதாவுக்கும் ஒரு வகையில புரியுது, இது ரெண்டும் சந்தோஷமா இருக்கிறது இவளுக்கு பொறுக்க மாட்டேங்குதே, நான் என்ன பண்ணுவேன் ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு கஷ்டப்படுறாங்க. ஆனாலும் கங்காவை அடக்குறாங்க. ஏய் சும்மா இருடி அப்படின்னு சொல்லிட்டு, இங்க பாருங்க தம்பி, இப்போ என்ன தம்பி பண்றது, கங்கா வெளியில வாயை விட்டு சொல்லிட்டா, எனக்கு என்ன சொல்ல முடியல, ஆனா பயமா இருக்கு தம்பி அப்படிங்கல. அத்தை நான் இருக்கையில் நீங்கள் ஏன் பயப்படுறீங்க, அதெல்லாம் எல்லாம் ஏற்பாடு பண்ணியாச்சு, நாங்கள் கிளம்புறோம், போயிட்டு எங்கள் தாத்தா பாட்டியை கூட்டிகிட்டு வந்துடுறேன், அதெல்லாம் பயப்படாதீங்க அப்படின்னு சொல்லல. மறுபடியும் இங்கே பசு அடிக்க, என்ன உன் தாத்தா பாட்டி மேலே அக்கறையே இல்லையா, பேசாமல் இருக்கிற என்ன விஜய், அவ்வளோதானா உன்னோட பாசம் அப்படிங்கல. ஏ எங்கள் தாத்தா பாட்டி மேலே உள்ள பாசத்தை பற்றி நீ சொல்ல வேணாம், அடங்கு அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் இங்கே பார், உங்கள் தாத்தா பாட்டி உயிரோட வேணும்னு சொன்னால் வேணும்னு சொன்னால் என்ன பண்ணணும், அந்த பத்திரத்தை என்கிட்ட வாங்கிட்டு போனியே அதை பத்திரமா கொண்டாந்து என்கிட்ட கொடுக்குற, இல்லைன்னு வச்சுக்க ஏன் அப்படின்னு சொல்லிட்டு உன் தாத்தாவை அடிக்கிறேன் பாருன்னு ஒரு அடி கொடுத்தோன்னு செம்ம காண்டாகிறாரு விஜய். டே டே அப்படின்னு கத்துறாங்க. அப்படியே வாப்பா அப்படின்னு கத்துறாங்க. என்ன அடிச்சோன்னே வலிக்குதா, அது மாதிரி தானே எனக்கு இருந்திருக்கு. டே வந்து பத்திரத்தை குடுறா, இங்கே பாரு நான் பத்திரத்தோட வர்றேன், நீ இனிமேல் ஒரு கை வச்சேன்னு வைவேன், பத்திரம் போனானா எது போனான்னு சொல்லிட்டு ஒன்று நான் சும்மா விட மாட்டேன் அப்படிங்கிறாரு விஜய். அதுக்கப்புறம் வேகமாக கிளம்புறாங்க. குமரன் ப்ரோ வாங்க நம்ம போவோம் அப்படிங்கிற. குமரன் கூப்பிட்டகையோட என் கங்காவுக்கு கொதிக்குது. ஆ அவர் எதுக்கு கூப்பிடுறீங்க அப்படிங்கிறாங்க. ஏன் அவர் வந்தா என்ன அப்படிங்கிற மாதிரி, அவர் போனா என்ன அப்படிங்கிற மாதிரி பேசுறாங்க. சாரதாவும் ஆ அதெல்லாம் வேணாம் அப்படிங்கிற. ஓ தாத்தாவும் பாட்டி எனக்கு தான் தாத்தா பாட்டி, அவருக்கு இல்லையே நீங்கள் நினைக்கிறீங்களா கோதாவரி, பரவாயில்ல நீங்கள் வேணா அப்படி நினைக்கலாம், நான் இந்த குடும்பத்தை என் குடும்பமாக நினைக்கிறேன், என் தாத்தா பாட்டி எனக்கு வேணும், நான் கிளம்புறேன், காவேரி செல்லம் நான் வந்துட்டேங்க அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. கங்கா பார்க்குறாங்க, அப்படியே முறைக்கிறாங்க. குமரன் செம்ம காண்டாகிறாரு. நீங்கள் நில்லுங்க பிரதர், நான் கண்டிப்பாக வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு, அத்தை நான் கிளம்புறேன், நீங்கள் கிளம்புங்க தம்பி அப்படிங்கிறாங்க. கங்காவுக்கு அப்படியே கோங்கோமா வருது. இங்கே பாரு கங்கா, சண்டை சச்சரவு உன் கோவத்தெல்லாம் மூட்டை கட்டி வை, என்னாலாம் இனிமேல் இருக்க முடியாது, நான் முன்ன மாதிரி இல்லை, நான் புள்ள பூச்சி இல்லை, நான் முழிச்சுக்கிட்டேன், நான் எனக்கு பசுவே சொல்லிட்டான் கொடுக்கு முளைச்சிருக்குன்னு, அப்போ கொடுக்கு முளைச்சேன்னா பறந்து போய் கொட்ட வேணா, நீ சும்மா இரு, என் சகலை என்ன நல்லா பார்த்துக்குவாங்க, வாங்க விஜய் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்ப அப்படியே பாட்டி ஆ என் பேரனா இது பேசுறது, டேய் நீ இனிமே முன்னுக்கு வந்துருவடா, பொழைச்சுக்குவாடா, இவளை பத்தி நீ கண்டுக்காத, நீ கிளம்பு பாட்டி அப்படியே அடங்கடி அப்படிங்கிற கோதாவரினால ஒன்றும் பண்ண முடியல. குமரனும் விஜயும் கிளம்பிடுறாங்க. வேகமாக பத்திரத்தையும் எடுத்துட்டு கிளம்புறாங்க. பத்திரத்தை வந்ததை பார்க்குறாங்க. அப்படியே விஜய் சாரதா, தம்பி என்ன தம்பி பத்திரத்தை எடுத்துட்டு போறீங்க அப்படிங்கிறாங்க. நீங்க பேசாம இருங்க அத்தை, கவலையே படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு பத்திரத்தை எடுத்துட்டு போறாங்க. உங்களுக்கு நம்ம வீடு போகாது போதுமா, நான் பாத்துக்கிறேன், நம்ம தாத்தா பாட்டிக்கு ஒன்றும் ஆகாது, உங்க வீட்டுக்கும் ஒன்றும் ஆகாது, நான் வர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. கரெக்டாக பஸ்ஸுக்கிட்ட போயிட்டு பத்திரத்தையும் கொடுக்குறாங்க. என் தாத்தா பாட்டி மேலே கையை வச்சுட்டு இல்லடா இருடா அப்படிங்கிறாங்க. டே டே போடா அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா பாட்டி அவுத்து விட்டுறாரு. அப்பப்போ சில பல டைலாக் பேசி முடிச்சுட்டு பத்திரத்தை வாங்கிறாங்க. ஓடிடா அப்படின்னு சொல்லிட்டு விரட்டி விடுறாங்க. உன்னை வச்சுக்கிறேன்டா அப்படியே வச்சுக்கலாம், கிளம்பு கிளம்புங்கிறாங்க. ராகினி வந்துட்டு எப்படி என்ன மாதிரி பேசினேன், இப்போ எப்படி பயம் காட்டினம்மா, எப்படி இருந்த இடத்துலேருந்தே உன்னை காலடியில் கொண்டாந்து விழுக வச்சம்மா, கொண்டாந்து கொடுத்தியா அப்படின்னு ராகினி சொல்ல சிரிக்கிறாங்க. என்னடா சிரிக்கிற அப்படின்னு பசு வந்து கத்துறாங்க. இல்லடா நான் சும்மா துன்பத்தை பார்த்தா சிரிக்கணும்னு சொல்லுவாங்க இல்லையா, அதனால தான் உன்னை பார்த்தோன்னே சிரித்தேன். உடனே ராகவ கோவருது, என்ன என்ன நக்கலா பேசுறியா, என்ன நினச்சிட்டு இருக்க, எங்கள் அப்பா வந்து உனக்கு துன்பமா அப்படிங்கிறாங்க. இங்கே பார் வாங்கின அடியெல்லாம் மறந்துட்டியா அப்படிங்கிறாங்க. உனக்கு எனக்கு உள்ள டீலிங் முடிஞ்சு போச்சு, பத்திரத்தை கொடுத்துட்டு அதோட அடங்கிக்கிட்டிரு அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா பாட்டியும் கூட்டிகிட்டு கிளம்பிடுறாங்க.
அடிக்கிறதுக்கு வேகமாக போயில பசு வந்து தன் பிள்ளைங்க ரெண்டையும் தடுத்துடுறாங்க. அப்பா விடுங்கப்பா, நான் அவனை அடிக்கணும். டே அவன் வயிற்றுல அடிச்சாச்சுடா, இங்கே பாரு பத்திரம் நமக்கு வந்துருச்சு, நாளைக்கு அவன் வீட்டில் போய் ஆக்கிரமிப்பு பண்ணுவோம் அப்படின்னு இங்கே பசுபதி சொல்லிட்டு என்ன பண்ணுறான், நேராக வாடா டிக்கெட்டை போடுவோமா அப்படிங்கிறாங்க. இல்லைப்பா நம்ம கார்லேயே போவோம் அப்படின்னு சொல்லிட்டு கொடைக்கானல் போயிடுறாங்க. கொடைக்கானலுக்கு போயிட்டு இங்கே அந்த வீட்டுக்கு போயிடுறாங்க. காவேரி வீட்டுக்கு போயிட்டு ஆக்கிரமிப்பு பண்ணுறான். தாத்தாயும் பாட்டியும் அவங்க வீட்டில் கொண்டு போய் விட்டுறாங்க. ஏப்பா நீ இப்படி போனதுனால தானப்பா அவன் எங்களை கடத்திட்டு போனான். ஐயோ அவன் நான் இங்கே இருந்தாலும் ஏதாவது பண்ணத்தான் செய்வான், நீங்கள் கவலைப்படாதீங்க, நான் வந்துடுவேன் தாத்தா, நான் வந்துடுவேன் பாட்டி, உங்கள் ரெண்டு பேரும் விட்டுட்டு நான் எங்கே போக போகிறேன், கொஞ்ச நாள் இருங்களேன், அவங்களுக்கு ஒரு சப்போர்ட்டிங் வேணும், அவங்க பாவம் இல்லையா அப்படிங்கிறாங்க. சரிப்பா விஜய் நீ சொல்கிறதே நாங்கள் கேட்டுக்கிறோம் அப்படின்னு தாத்தா சொல்கிறாங்க. உன் முடிவு என்னவோ அதே அது பிராரம்பி செய்ய, நீ இருக்கையில் எங்களுக்கு என்ன கவலை என்ன பயம் அப்படிங்கிறாங்க தாத்தா. உண்மையிலே என்னைக்கும் சரி அன்னைக்கும் சரி இன்னைக்கும் சரி தாத்தா கிரேட் தாங்க சொல்லணும். அப்படியே தாத்தாவை கட்டி பிடிச்சிக்கிறாங்க. அடுத்து பார்த்தா வீட்டுக்கு கிளம்புறாங்க. காவேரி இருக்க சொல்கிறாங்க. இல்லை தாத்தா நாங்கள் வந்துடுறோம், அவர் தான் சொல்லிட்டார்ல அப்படிங்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வர்றாங்க. வீட்டுக்கு வந்தா நான் குமரன் வந்த கூட கங்கா ஆடுது, ஏன் இப்படி பண்ணுறீங்க, இது தேவையா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு, இங்கே பாரு கங்கா நான் சொல்லிட்டு தானே போனேன் அப்படிங்கிறாங்க. என்ன சொல்லிட்டு போனீங்க, இப்போ தேவையா போச்சா, நாங்கள் போகாட்டியும் போனது போனதான், அதுக்கு பேசாமல் இருந்திருக்கலாமே, நம்ம கோர்ட்டு மூலமாக போயிருக்கலாமே, எப்படி போகிறது, என்ன லூஸ் மாதிரி பேசிட்டு இருக்க அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. ஆ நீ பேசுவடி, நான் லூசு தாண்டி, நான் லூசு தான் அப்படின்னு கத்தில காவேரி சொல்லும், ஏம்மா நீ இவங்ககிட்டலாம் பேசிட்டு இருக்க, நீ வா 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 அப்படின்ட்டு ரூம்குள்ள கூட்டி போயில, நில்லுங்க நான் சொல்லிட்டு இருக்கேன், நீங்கள் பாட்டுக்கு பேசாமல் போனால் என்ன அர்த்தம், என்னங்க உங்கள் புருஷன் தான் வந்துட்டாரே அப்புறம் என்ன, ஆ அது சரி நான் என் புருஷன்ட்ட வச்சுக்கிறேன், ஆ வச்சுக்கோங்க வச்சுக்கோங்க, ரூம்குள்ள கூட்டி போய் வச்சுக்கோங்க, நான் என் பொண்டாட்டியை கூட்டி கொண்டே வச்சுக்கிறேன், வாடி டார்லிங் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளார கூட்டிகிட்டு போயிடுறாங்க. அப்படியே கங்கா முறைக்குது. குமரன் பார்க்குறாங்க, ஐயோ என்ன பண்ண போறான்னு தெரியலையே, ம் குமரா நீ அடங்கி போனீன்னா ரொம்ப எகிருவா, கொஞ்சம் கோவமா காட்டேன் அப்போத்தான் அவள் அடங்குவா அப்படின்னு சொல்லிட்டு, அத்தை என்னத்த பசிக்குது, நீங்கள் சாப்பாடு செய்யலையா, ஆ இதை வச்சுட்டேன் தம்பி. என்ன குமரன் தம்பி கோவமா பேசுறாரு, இப்பெல்லாம் பேச மாட்டாரு, என்ன தம்பி அப்படிங்கல, அத்தை அத்தை அப்படின்னு கண்ணடிக்கிறாங்க. ஓ ஓ அப்படியா, ம் தம்பி இந்த சோறு சமைச்சிட்டேன் வாங்க சாப்பிட வாங்க அப்படிங்கிறாங்க. சாப்பாடை கொண்டாந்து வேகமாக வைக்க கங்கா வந்துட்டு, ஏங்க நான் உங்ககிட்ட ஒன்று கேட்கணும், இரு இரு பசிக்குது அப்படின்னு வாயில நாலு வாய் நிறையா சாப்பிட்றாரு. நிறையா சாப்பிட்றாங்க. சாப்பிட்டதுக்கப்புறம் அத்தை உப்பும் இல்லை ஒன்றும் இல்லை, சமையலை சமைச்சு வச்சிருக்கீங்க, இந்தாங்க பிடிங்க, எனக்கு சாப்பாடு பிடிக்கல, அந்த வீட்டுக்கு வரவும் பிடிக்கல, காசு எங்கே இருக்குது அப்படின்னு போய் சட்டை எடுக்கிறாரு. காசு எடுத்து வச்சுக்கிறாரு. தம்பி எங்கே தம்பி போறீங்க அப்படின்னு சாரதா கேட்க, நான் வெளியில போய் சாப்பிட்டு தொலைக்கிறேன், சாப்பாடா இருக்கு மண்ணு மாதிரி ஆக்கி வைக்கிறீங்க தூ அப்படின்னு சொல்லிட்டு குமரன் போயிடுறாரு. எஸ்கேப் ஆகுடா குமரா, ஒரு பொங்குற கோதாவரிலேருந்து நம்ம கிளம்புறோம் அப்படின்னு ஓடுறாரு. கோதாவரி பார்க்குது, ம் என்னது இந்த அளவுக்கு கோமா பேசிட்டு போறாரு, அப்போ நம்ம இப்போ கொஞ்சம் அடங்கி போவோம் அப்படின்னு கொஞ்சம் கோவத்தை அடக்கிறாங்க. பரவாயில்லையே நம்ம எகுருனா அடங்கிடுறாங்க போல இருக்கே அப்படின்னு குமரன் நினச்சிட்டு போகிறாங்க. என்ன ஃப்ரெண்ட் நீங்கள் யாராவது தவிக்கிறீங்களா உங்கள் பொண்டாட்டி கையில் மாட்டிக்கிட்டு? இதே மாதிரி செல்லதாக சின்னமாக கொஞ்சம் கோச்சுக்கோங்க, ஆனால் அதுக்காண்டி கோவமாக கோச்சுக்காதீங்க, அது என்னோட வேண்டுகோள். பாவங்க பொண்டாட்டி மார்க்க தானே போயிட்டு போகிறாங்கன்னு விட்டுருங்க. ஆனால் இந்த மாதிரி ஃபாலோ பண்ணுங்க, டெக்னிக் நல்லா ஒர்க் அவுட் ஆகுங்க. அது எங்கள் வீட்லேயும் அதே நடந்திருக்கு, அதை வச்சு தான் சொல்கிறேன்.
உள்ளுக்கு போனங்க காவேரி விஜய், என்ன பாஸ் இப்படி ஆயிருச்சு, இப்போ பத்திரமும் போச்சு, இப்போ என்ன ஆச்சு? என் செல்லா பொண்டாட்டி நீ கவலைப்படாதடி, மாமா அப்படி லூஸில் விட்டுருவனா, என்கிட்ட ஏதோ தெரியாமல் எங்கேயோ போறீங்க வாரீங்க, இந்த பொண்டாட்டிக்கு கூட மறைக்கிறீங்க தானே அப்படிங்கிறாங்க. சரி சரி மறைச்சிட்டு இனிமேல் உனக்கு ஆபத்தானதை நான் செய்ய மாட்டேன், கண்டிப்பாக நான் உனக்கு நல்லது தான் பண்ணுவேன் இரு அப்படிங்கிறாங்க. சஸ்பென்ஸ் ஓடப்படும், நான் உனக்கு ஒரு சஸ்பென்ஸை காமிப்பேன், அது எப்போ இப்போவோ நாளைக்கோ சீக்கிரமே அது டங்குன்னு அந்த சர்ப்ரைஸ் வரும் அப்படிங்கல. கரெக்டாக இங்கே விஜய் காவேரி பேசிகிட்டு இருக்கேல, டங்குன்னு அங்கே ஃபோன் அடிக்குதுங்க. காவி சாரதா ஃபோன் அடித்தோன்னே என்னது அப்படிங்கல, எங்கே யார் ஃபோனில் அப்படின்னு இங்கே பாட்டி கேட்க, கொடைக்கானல்ல இருந்து தான் பக்கத்து வீட்டில் தான் பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லையில இங்கே விஜய் பார்த்துட்டு, பாத்தியா காவேரி வந்துருச்சுல வந்துருச்சுல சொன்னேன்ல, ஏங்க கொடைக்கானல்லேருந்து ஃபோன் பண்ணதுக்கும் நம்ம வீட்டு பக்கத்து வீட்டுக்காரவங்க பேசுகிறாங்க, அதுக்கு நான் எனக்கு நீங்கள் சர்ப்ரைஸ் கொடுக்குறதும் வந்துருச்சு வந்துருச்சுங்கிறீங்களே, அதுக்கு இதுக்கு என்னங்க அப்படிங்கிறாங்களா. ஆ வந்துருச்சு வந்துருச்சுன்னு நான் சொல்லலாமா, வந்துருச்சுல வந்துருச்சுல அப்படி சொன்னேன். ஐயோ இப்போ இலக்கணப்பில் முக்கியமாக சொல்லுங்க, அதுக்கு இதுக்கு என்ன சம்பந்தம் அப்படிங்கிறாங்க. சரி சரி வா வெளியில் போய் பேசுவோம், அதுக்கப்புறம் என்னங்கிறத நான் சொல்கிறேன் அப்படின்னு வெளியில் வராங்க. அங்கே இருக்கவங்க எல்லாரும் ஃபோன் பண்ணுறாங்க, அம்மா இந்த வீட்டில் வந்து யார் யாரோ இருக்கிறாங்க, அந்த பசுபதி வந்துட்டாமா அப்படிங்கிற தூக்கி வாரி போடுது. கங்கா பார்க்குறாங்க, பாத்தியா அவனெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாதுன்னு சொன்னேன், இந்தா போயிட்டான்ல அப்படிங்கிறாங்க. என்ன தம்பி பத்திரத்தை கொடுத்துட்டு வந்துட்டீங்க, இப்படி ஆயிடுச்சே, இப்போ அவங்க போயிட்டானமே அப்படிங்கிறாங்க. நீங்கள் கவலைப்படாதீங்க அத்தை, நான் எல்லாம் பார்த்துக்கிறேன், ஆ எல்லாம் பார்த்துக்கிறேன் எல்லாம் பார்த்துக்கிறேன், என்ன பண்ண போறீங்க அப்படிங்கிறாங்க. ஒன்றும் பண்ண வேணாம், நீங்கள் அமைதியாக இருங்க, அந்த வீடு நம்ம வீடு தான், நம்ம பேரில் தான் இன்னமும் இருக்குது அப்படிங்கிறாங்க. என்ன தம்பி சொல்கிறீங்க, அதான் பத்திரத்தையும் கொடுத்தாச்சு, இந்த அங்கேயும் போயிட்டான், என்ன பண்ண போகிறோம் அப்படிங்கிறாங்க. தாத்தா பாட்டி வந்துட்டாங்க, ஆனால் பத்திரம் போச்சே அப்படின்னு சொன்னோன்னே, இப்போ எல்லாத்துக்கும் அவனுக்கு நான் தண்ணி காட்டுறதை நீங்கள் பார்க்கணும் கரெக்டாக ஓகேவா அப்படிங்கிறாங்க. சந்தோஷமா அப்படி நடந்தா? ஆ சந்தோஷம் தான் அப்படிங்கிறாங்க. உடனே ஒரு காரை பிடிக்கிறாங்க, வாங்க நம்ம எல்லாரும் போவோம் அப்படிங்கிறாரு. உடனே பார்க்குறாங்க, என்ன என்ன அங்கே போய் என்ன பண்ண போகிறோம், அந்த வீடு தான் அவன் ஆக்கிரமிப்பு பண்ணிட்டானே, அதெல்லாம் ஒன்றும் இல்லை நம்ம போவோம் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரையும் கூட்டிகிட்டு கிளம்புறாரு. ஓகே ஃப்ரெண்ட், பார்க்கலாம் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் பொண்ணான கையில் லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. Thank you friend.